வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி எங்களுடைய தலைவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கட்சி சார்பில் நினைவு தினத்தை கொண்டாட உள்ளோம். இந்த நிகழ்வுக்காக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கட்சியினுடைய தலைவரை சந்தித்து நாங்கள் அழைப்பு கொடுத்து வந்திருக்கோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தின் முதலமைச்சர் சந்தித்து அந்த அழைப்பு கொடுத்துருக்கோம்.
சார், இதுக்கு முன்னாடி யாரை சந்திச்சு அழைப்புதல் கொடுத்திருக்கோம்? இன்னும் யார் யாரை சந்திக்க திட்டம்?
இல்லை, எல்லா கட்சி தலைவருக்கும் தரோம். நாங்கள் எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் பார்த்து சந்திச்சு கொடுத்துருக்கோம். அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் ஓபிஎஸ் செஞ்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எல்லா கட்சி தலைவர்களையும் சந்தித்து கொடுக்க உள்ளோம்.
நினைவு தினத்தை கொண்டாட என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கோம்? என்ன மாதிரி கொண்டாட பிளான்?
காலையில் எட்டரை மணிக்கு வந்து தேமுதிகவுடைய அனைத்து மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் வந்து மௌன ஊர்வலம் கிட்டத்தட்ட ஒரு அது போலீஸ் பர்மிஷன் கேட்டிருக்கோம். அது கொடுத்த உடனே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர்லேருந்து அந்த மௌன ஊர்வலம் நடந்து தலைமை கழகத்துக்கு சென்று கேப்டனுடைய ஆலயத்துக்கு சென்று அடைவோம்.
சிஎம் கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களா?
கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக வருவார்.
அன்னைக்கு அன்னைக்கு நலத்திட்ட உதவிகள் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, அன்றைக்கு வர மக்கள் அனைவருக்கும் வந்து அன்னதானம் வழங்கப்படும். நலத்திட்டம் வந்து அந்தந்த மாவட்டத்தில் செய்யப்படும்.
சரி.
ஓகே.
சார், இப்போ குரு பூஜை விழான்னு சொல்லி அறிக்கையில போட்டிருக்கீங்க. ஆனா வழக்கமா குரு பூஜை விழால தேவ ஜெயந்திக்கு அன்னைக்கு பண்ணுவாங்க.
இல்லை, இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு குரு அவர், எங்கள் கேப்டன் அவர்கள் எங்களுக்கு அனைவருக்கும் அவர் குரு மாதிரி எங்களுக்கு.
விஜயகாந்த் அவர்கள் குரு பூஜை விழா.
அதனால எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தில் வந்து அதுக்கு பெயர் வைத்து கேப்டனுடைய முதலாம் ஆண்டு குரு பூஜை அப்படின்னு பெயர் வைத்து எங்கள் கட்சி தொண்டர்கள் இன்னைக்கு பொதுமக்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா போகுது. தொடர்ந்து காலையிலிருந்து மாலை வரையும் இரண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் வந்து செல்றாங்க. இன்னைக்கு முக்கியமாக சண்டே, இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர் வராங்க. பண்டிகை தினங்களில் வந்து ஒரு பத்தாயிரம் பேருக்கு மக்கள் வந்து இன்னைக்கு அங்கே செல்றாங்க. பார்த்தா கோயில் மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு அது. அதனால வந்து நாங்கள் அது குரு பூஜையாக தேமுதிக சார்பில் ஆண்டு ஆண்டு செய்வோம்.